வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நேற்றுக்குண்டான நடப்பு நிகழ்வுகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பத்து கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் Tnpsc அந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தமிழ் ஏழு வ வரியாக line by line question and answer நான் போட்டிருக்கிற பாருங்கள். பார்க்காதவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது பாருங்கள், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? கொஸ்டின் வந்து லைன் பை லைன் நான் எடுத்துருக்கிறேன். பத்தாம் வகுப்பு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரி, நான் ஸோ மேபி நாளையிலேருந்து வந்து நைன்த்து கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் வரும். முடிஞ்ச வந்து இன்றைக்கி கூட ஒரு ஏழுக்குண்டான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் அப்லோட் பண்ணி வரேன். சரிங்களா? ஸோ கண்டென்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எடுத்துட்டுனா நான் இன்றைக்கி கூட அப்லோட் பண்ணி வரேன். இல்லை நாளைக்கு ரெண்டு வீடியோ வரும். சரிங்களா? ஓகே, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நகரத்தின் மேயராக இருபத்தி ஒரு வயது பெண் ஆர்யா ராஜேந்திரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் அப்படின்றாங்க. திருவனந்தபுரம். அதாவது இருபத்தி ஒரு வயது பெண், அவங்க பேர் வந்து ஆர்யா ராஜேந்திரன் அப்படின்றவங்கள ஒரு நகரத்தின், அதாவது திருவனந்தபுரத்தை திருவனந்தபுரம் நகரத்தின் மேயராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களாம். சரிங்களா? உங்களுக்கு வயசு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு வயது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பொதுவாக பெண் அப்படின்னு வந்தாவே கொஸ்டினில் கேரளா சம்மந்தமாக இல்லை கேரளான்னு இருக்குதா பாருங்கள், அது ஆப்ஷன் சூஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, தற்போது ப்ளூம்பெர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ள உலக பெரும் கோட்டீஸ்வரர் பட்டியலில் முகேஷ் அம்பானி எத்தனையாவது இடம் வகிக்கிறார்? பதினொன்னாவது இடம் வகிக்கிறாராம். சரிங்களா? தற்போது ப்ளூம்பெர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ள உலக பெரும் கோட்டீஸ்வரர்கள் பட்டியலில் முகேஷ் அம்பானி எத்தனையாவது இடம் வகிக்கிறார் அப்படின்னா பதினோராவது. மூன்றாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான உலகளாவிய இணைய வழி இளையோருக்கான சதுரங்கம் போட்டியில் பதினாறு வயதுக்குட்பட்டோருக்கான பெண்கள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ராஷ்டர் ரவி அப்படின்றவங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் நாலாவது, நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான மகாராஷ்டிரா வங்கி வரும் நிதியாண்டில் தமிழகத்தில் எத்தனை புதிய கிளைகளை தொடங்க உள்ளது அப்படின்னா இருபது புதிய கிளைகள் வந்து தொடங்க உள்ளது. சரிங்களா? இது மகாராஷ்டிரா வங்கி அப்படின்றது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஐந்தாவது, எந்த மாநிலத்தில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் உருவம் சிலை முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் திறந்து வைத்தார் அப்படின்னா மத்திய பிரதேசம். சரிங்களா? எந்த மாநிலத்தில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயினுடைய உருவ சிலையை முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் திறந்து வைத்தார் அப்படின்னா மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் எம்பி ஆறாவது, எந்த மாநிலத்தில் இருபத்தி ஏழு நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஸோ நிதியரசர் கட்காரி அடிக்கல் நாட்டியுள்ளார் அப்படின்றாங்க. அதாவது அசாமில். சரிங்களா?
எந்த மாநிலத்தில் இருபத்தி ஏழு நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதியர் கட்காரி அடிக்கல் நாட்டியுள்ளார் அப்படின்றாங்க அசாமில். சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது, வாஜ்பாய் பிறந்த நாளையொட்டி அவரது வாழ்க்கை மற்றும் அரசியல் பணிகள் குறித்து குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி. வாஜ்பாய் பிறந்த நாளையொட்டி அவரது வாழ்க்கை மற்றும் அரசியல் பயணங்கள், அதாவது அரசியல் பணிகள் குறித்து குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி. நெக்ஸ்ட், ரத்தம் மற்றும் எலும்பு புற்றுநோய்களை குணப்படுத்தக்கூடிய டிஇடிஐ எழுபத்தி ஆறு என்ற மருந்துகளை எந்த நாடு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர் அப்படின்னா அமெரிக்கா. நெக்ஸ்ட், நேபாள கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா கில் ராஜ் ரெக்மி. நேபாள கம்யூனிஸ்ட் நாடக நாடாளுமன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னா கில்ராஜ் ரெக்மி. நெக்ஸ்ட், எந்த நகரங்களுக்கு இடையேயான கெயில் எரிவாயு குழாய் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளார் அப்படின்னா கொச்சிக்கும் மங்களூருக்கும் இடையேயான கெயில் எரிவாயு குழாய் திட்டத்தை வந்து திறந்து வைக்க போகிறாங்களாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்குண்டான எடுத்த Current Affairs. சரிங்களா? ஸோ மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெண்கள், அதாவது கல்வியில் சிறந்த பெண்கள், அந்த கண்டென்ட்டுக்கு நான் வீடியோ நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். பார்க்காதவங்க வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.